الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم وأموالهم بأن لهم الجنة. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: أي الأعمال الأفضل؟ الإيمان بالله ورسوله. ثم ماذا يا رسول الله؟ الجهاد في سبيل الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா மகத்தான ரமலானுடைய மாதத்தை தந்து ரமலானுடைய மாதத்திலே அருள்மறை குர்ஆனை தொழுகையிலே முழுவதுமாக ஓத கேட்கும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் தந்தான். அல்லாஹ் அதை நிரப்பமாக்கி தருவானாக, கபூலாக்கி தருவானாக. இரண்டாவதாக, அல் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸுகளிலிருந்தும் சஹாபாக்களுடைய வரலாறுகளிலிருந்தும் நல்ல விஷயங்களை செவிமடுக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். இதனையும் அல்லாஹு தாலா செயல்பூர்வமாக அல்லாஹு தாலா நம்மிடத்திலே கபூல் செய்வானாக. பொதுவாக பயிரிடுவது என்பது, விவச விவசாயம் செய்வது என்பது அதற்கு தகுதியான பூமியில்தான் விவசாயம் செய்ய முடியும். எல்லா பூமியும் விவசாயத்திற்கு தகுதியான பூமி அல்ல. அல்லாஹ் குர்ஆனில நல்ல உள்ளங்களை பற்றி சொல்லும் பொழுது நன்றாக மகசூல் தரக்கூடிய பூமி இருக்கிறதே, அதைத்தான் நல்ல உள்ளத்திற்கு உதாரணமாக சொல்கிறான். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா மக்களிடத்திலே, மூமின்களிடத்திலே உபதேசங்கள் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது, வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் மூமினீன், மூமின்களிடத்திலே நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அவர்களுக்கு அது நல்ல பிரயோஜனத்தை தரும் என்று அல்லாஹு தஆலா சொல் தருகிறான் சொல்லுகிறான். மூமின்களிடத்திலே உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னால் கேட்கும் பக்குவத்திலே உள்ளவர்கள், அதற்கு தகுதியான விளை நிலம் அது. அதிலே போய் குர்ஆன் என்னும் ஹதீஸ் என்னும் பயிரை முளைப்பிக்கும் பொழுது அதன் மூலமாக ஈமான் என்னும் தக்வா என்னும் இஹ்லாஸ் என்னும் தௌஃபீக் என்றும் அல்லாஹு தாலா மகசூலை தருவான். நல்ல அமல்கள் என்னும் மகசூலை தருவான். அந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய விளை நிலங்களாக அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் ஈமானை தந்திருக்கிறான், இஸ்லாத்தை தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையிலும் இந்த தீனுல் இஸ்லாத்தை பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். நம்மிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து நாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களை கடந்து நிற்கிறோம். நாம் ஈமான் கொண்டது போலத்தான் சஹாபா பெருமக்களும் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். நாம் இஸ்லாத்தை கடைபிடிப்பது போன்றுதான் அவர்களும் கடைபிடித்தார்கள். ஆனால் ஈமானுடைய தரத்திலே, இஸ்லாத்துடைய தரத்திலே, மார்க்கத்தை அமல் செய்யக்கூடிய விஷயங்களிலே நமக்கும் அவர்களுக்குமான அதனுடைய சிறப்பு என்பது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமாக இருக்கிறது. ஈமான் என்னவோ நாம் அவர்களை அவர்களை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் ஈமான் கொண்டிருக்கிறோம். அவர்களை போன்றுதான் அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று நாம் சொல்லுகிறோம், நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தந்திருந்த ஈமானுடைய அந்த நிலைக்கும் அந்த ஈமானுடைய பவருக்கும் நம்முடைய ஈமானுடைய பவருக்குமான வித்தியாசம் என்ன? சற்று நிதானமாக யோசித்து பாருங்கள். ஒருவர் சாலிஹான மனிதராக இருந்து மார்க்கத்தை சரிக்கு சரியாக ஃபர்து, வாஜிபு, முஸ்தஹப்புகள், ஹலால், ஹராம் அனைத்தையும் பேணி நடக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு சீதேவித்தனமான ஒரு மனிதர் ஒருவர் இருக்கிறார் என்று வைப்போம். அவர் எப்படி அமல் செய்வார்? மார்க்கத்தை எப்படி கடைபிடிப்பார்? காலையிலே எழுந்திருப்பார், தஹஜ்ஜுத் தொழுவார், குர்ஆன் ஓதுவார், துஆ செய்வார், தஸ்பீஹாத்துகள் செய்வார், ஐங்கால தொழுகைகளை தொழுவார், அன்றாடம் கவனிக்க வேண்டிய அவருடைய சொந்த அலுவல்களை கவனிப்பார், குடும்பத்தாருடன் அவர் இருப்பார். அதோடு ரமதானுடைய மாதம் வந்தால் நோன்பு நோற்பார். அவருக்கு அல்லாஹு தாலா செல்வம் தந்திருந்தால் அதிலிருந்து ஜக்காத்து கொடுப்பார். அவர் மீது ஹஜ்ஜு நசீபாக இருந்தால் ஹஜ்ஜு செய்வார். இதை தாண்டி இவருக்கு ஏதாவது ஒரு ஒரு வேலை என்று சொன்னால் அவருக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டால் மருத்துவம் பார்ப்பார். யாராவது விருந்துக்கு அழைத்தால் விருந்துக்கு செல்வார். இதுதான் ஒரு சாலிஹான ஈமானுடைய ஒரு முத்தகீனான ஒரு மூமினுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய நல்ல ஒழுக்க நெறிகள்.
சஹாபாக்களுடைய ஈமானுடைய வேலை என்ன தெரியுமா? அவர்களும் நாம் தொழுவது போன்று ஐங்காலம் தொழுதார்கள். நாம் வைக்கிற நாம் தொழுவது போன்று தஹஜ்ஜுடைய நஃபிலான இபாதத்துகளை எல்லாம் செய்தார்கள். நோன்பு நோற்றார்கள், ஜகாத்து கொடுத்தார்கள், ஹஜ்ஜு செய்தார்கள். நம்மள்கிட்ட இல்லாதது அவர்கள்ட்ட என்ன இருந்தது என்றால், அவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா ஜிஹாதை கடமையாக ஆக்கியிருந்தான். எந்த நேரத்தில் போருக்கு அழைத்தாலும் உடனடியாக அவர்கள் போருக்கு செல்ல வேண்டும். போருக்கு ஒருவர் செல்லாமல் இருந்தால் ஏன் போருக்கு வரவில்லை என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்தாக வேண்டும். சரிய காரணம், சரியான காரணம் இருக்க வேண்டும். அவர் போருக்கு செல்வது அழைக்கப்பட்டால் அவர் போருக்கு செல்வது என்பது அவர் மீது ஃபர்து, கட்டாய கடமை. நம்ம காலத்துல தொழுகை கூப்பிட்டாலே அது பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது. தொழக்கூடியவர்களுடைய உள்ளத்தில் ஒரு மன நிம்மதி, நம்ம கரெக்டாக இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையில, அல்லாஹ் கபூல் செய்யணும், அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய நிலை. இது அல்லாமல் அவர்களுக்கு வஹி வேத வசனம் அருளப்பட்டு கொண்டே இருக்கும். அதை மனப்பாடமிட்டு கொண்டே இருப்பார்கள், அதை அமல் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் ரசூல் நேரடியாக இருந்து கவனிக்கக்கூடிய நேரடி பார்வையிலே அவர்கள் இருந்தார்கள். சஹாபாக்கள் நேரடி பார்வையிலே இருந்தார்கள். நாம தொழவும் செய்வோம், சில நேரங்களில் தப்பும் செய்வோம். தப்பு தப்பு செஞ்சுட்டு வந்து பள்ளிவாசல்ல அல்லாவுக்கும் நமக்குமாக ரகசியமாக தௌபா செஞ்சிருவோம். நம்முடைய பாவங்கள் அல்லாஹு தாலா மறைச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ் நம்ம பாவங்களை அவன் மறைச்சு வச்சிருக்கிறான். என்ன நம் நாம் ஒரு பாவம் செய்தால் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அந்த சஹாபாக்கள் ஏதேனும் குற்றம் இழைத்தார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக சொல்வார்கள், இன்ன செயலை நீ செய்திருக்கிறாய். ரசூலுல்லாஹ்விடத்திலே சாஹிபு சிர் ஒரு சஹாபி இருந்தார், ரகசிய காப்பாளர். அவரிடத்திலே ஒரு நீண்ட பட்டியல் இருந்தது. அந்த பட்டியல் என்ன தெரியுமா? யாரெல்லாம் மூமின்கள், யாரெல்லாம் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், இந்த பட்டியல் இருந்து இருந்தது. ஒரு சஹாபி இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ வாழ்ந்த காலம் முழுவதும் அந்த செய்தியை அது ரசூலுல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அந்த சஹாபி பதிந்திருப்பார், வேறு யாருக்கும் தெரியாது.
ரகசிய காப்பாளர் என்றால் அந்த செய்தி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியாது, ஹஸரத் உமருக்கு தெரியாது, எந்த சஹாபிக்கும் தெரியாது. இப்படி அவர்களுடைய காலத்திலே குற்றங்கள் இழைத்தால் அது சம்பந்தமாக குர்ஆனுடைய வசனங்கள் வந்துவிடும். அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை எழுதக்கூடியவர்களாக, அவர்கள் ஹதீஸை மரணமிடக்கூடியவர்களாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக வேண்டி நிதி திரட்டுவார்கள். நிதி திரட்டினால் எப்படிப்பட்ட நிதி தருமா அவர்கள் கொடுப்பார்கள்? அந்த நிதி என்பது அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண்டம் பாத்திரங்கள், அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அவர்கள் புழங்கக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து வைப்பார்கள். வேறு எதை வைக்கிறது? காசு பணம் இல்லை. காசு பணம் இல்லாதவர்கள் அவர்கள் புழங்கக்கூடிய அந்த பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து அந்த போருக்காக வேண்டி தங்களால் முடிந்த நிதி இதுதான் என்று தருவார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் வறுமையில் இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே பொருள் திரட்டப்பட்டது. அப்ப அவர்களுடைய உடலும் அவர்களுடைய பொருளும் முழுவதுமாக அல்லாஹ்விடத்திலே விலை பேசி விற்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தாலா மூமின்களை பார்த்து பேசுகிறான். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. சொர்க்கத்தை தருவதற்கு பகரமாக மூமின்களிடத்திலே அல்லாஹு தாலா அவர்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய பொருட்களையும் விலை பேசி வாங்கி கொண்டான். முழுவதுமாக உயிர் தருவதற்குண்டான நிலையிலே உயிரை கொடுக்க வேண்டும் என்ற விலை பேசுதல் அது. முழுவதுமாக பொருளை எல்லாம் தந்துவிட வேண்டும் என்றுதான் அல்லாஹு தாலா விலை பேசி இருக்கிறான். ஜகாத்துங்கிறது நூத்துக்கு ரெண்டரை தான், ஹஜ்ஜுங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான், சதக்கா என்பது விருப்பமானதுதான். ஆனால் அல்லாஹுடைய தூதர் கேட்டால் அவர்கள் எப்படி தர வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். முழுவதுமாக தங்களுடைய பொருளை தந்துவிடு என்று சொன்னால் தந்துவிட வேண்டும், உன்னுடைய உயிரை அர்ப்பணித்து விடு என்று சொன்னால் அப்ப அர்ப்பணித்து விட வேண்டும், ஜிஹாதுக்கு வா என்று சொன்னால் வந்துவிட வேண்டும். நமக்கும் அவர்களுக்குமான ஈமானின் நிலை விளங்குகிறதா? மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா நம்மிடத்திலே அந்த சுமையிலிருந்து சற்று சலுகை தந்திருக்கிறான். நம் நமக்கு விதியாக்கப்பட்ட ஜக்காத்தை கொடுத்தால் அது போதுமானது. மேலதிக மேலதிகமாக செய்தால் அதற்கு தனி கூலி உண்டு. அதே போன்று கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றினால் போதும், ஐங்காலம் தொழுதால் போதும். அப்படியானால் அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சலுகையோடு நாம் எந்த அளவிற்கு அதிகமான நல் அமல்களை செய்வோமோ அந்த அளவுக்கு நாம் அல்லாஹுவின் புறத்திலிருந்து உதவியை பெறலாம். அல்லாஹு தாலா இந்த சஹாபா பெருமக்கள் மூலமாக இந்த தீனை ஹயாத்தாக்கினான். உலகம் முழுவதும் இப்பொழுது இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். இந்த இருநூறு கோடி முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு நம்மெல்லாம் போருக்கு போயிட்டு போயிட்டு வந்து வாழக்கூடிய மக்கள் அல்ல. போருக்களைத்தான் நம்முடைய நம்முடைய ஈமான்தாரர்களுடைய நிலை என்னவாகும் சற்று யோசித்து பாருங்கள். ஆனால் அல்லாஹு தாலா நமக்கு இதை எளி எளிதாக்கி தந்திருக்கிறான், இதை லேசாக்கி தந்திருக்கிறான். இதற்கு காரணமாக சஹாபாக்களைத்தான் அல்லாஹு தாலா ஆக்கினான். அவர்கள் உயிர் தியாகமும் பொருள் தியாகமும் செய்ததின் காரணமாக நம்முடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா லேசுபடுத்தி இலகுவாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தான். அந்த சஹாபா பெருமக்கள் செய்த முதல் தியாகம் பத்ரு போர். அந்த பத்ரு போர் நிகழ்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த பத்ரு போர் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த அடிப்படையான விஷயம் மக்காவிலிருந்து மக்காவாசிகளை துரத்தப்பட்டது காரணம். மக்காவில் வாழ்ந்த தங்களுடைய குடி உரிமையை, தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தனது மனைவி மக்களை, தனது குடும்பம் கோத்திரத்தை, தனது நட்பு வட்டத்தை, தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாவற்றையும் துறந்து மக்காவை விட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத்து புலம்பெயர்ந்து சென்றார்களே, அவ்வாறு புலம்பெயர்ந்து செல்லும் பொழுது எத்தகு இழிநிலைக்கு, தாழ்வான நிலைக்கு அந்த சஹாபாக்கள் ஆளாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுடைய அவர்களால் சம்பாதித்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல முடியாது. இங்கிருந்து போகும் போகும் பொழுது நிராயுத பாணிகளாக அவர்கள் வெளியேறினார்கள். ஹஜ்ரத் சுஹைப் ரூமி என்று ஒரு சஹாபி, இவர் ஹிஜ்ரத்து போறார். ஒவ்வொரு சஹாபிக்கும் ஹிஜ்ரத்துல ஒரு வரலாறு இருக்கு. சுஹைப் ரூமி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்கிறார். ஹிஜ்ரத்து செய்யும் போ செய்து போகும் பொழுது மக்காவாசிகள் அவர்களை சூழ்ந்து பிடித்து பிடித்து கொண்டார்கள். பிடித்து கொண்ட சுஹைப் ரூமி இடத்துல சொன்னார்கள், நீ இந்த ஊருக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி புழைப்பை தேடி வந்தாய், சம்பாதிக்கிறதுக்கான இந்த ஊருக்கு வந்த, மக்காவுக்கு வந்த. நீ ஹபசாவிலேருந்து வெளி நாட்டில் வெளி மாநிலத்திலிருந்து நீ இங்கே வந்தாய். இங்கு வரும் பொழுது உன்னிடத்தில் எந்த சல்லியும் இல்லை, உன்னிடத்தில் எந்த பொருளும் இல்லை. ஆனால் இங்கு வந்ததற்கு பின்பாக நீ வியாபாரம் செய்து அதன் மூலமாக கோடீஸ்வரனாக ஆகிவிட்டாய். இப்பொழுது இங்கு இங்கிருந்து தங்கத்தையும் வெள்ளியையும் பணம் பொருளையும் எடுத்துக்கொண்டு நீ மதீனாவுக்கு போகிறாயா, அங்கே போய் ஜாலியா வாழலாம்னு நினைக்கிறியா என்று அவரை மடக்கி பிடித்து அவரிடத்தில் அவர்கள் கேட்ட பொழுது அவர் சொன்னார், நாம் மதீனாவுக்கு போறது அல்லாஹுடைய கட்டளையின் பேரிலே ரசூலோடு சேர்ந்து வாழ்வதற்காக, ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி செல்கிறேன். நான் இங்கே என் பையில என்ன வச்சிருக்கேன் தெரியுமா? மாற்று உடை இல்லை. ஆனால் என்னுடைய பேக் முழுவதும், என்னுடைய சுமை முழுவதுமாக அம்பும் அதை எய்துவதற்காக வேண்டி உண்டான அந்த ஆயுதத்தையும் சேர்த்து தான் வச்சு கொண்டு போறேன். இதை எடுத்து நான் ஒவ்வொன்றையா விட்டேன்னு சொன்னா நூற்றுக்கணக்கான அம்புகள் வைத்திருக்கிறேன். ஒவ்வொன்றையாக விட்டால் உங்களை எல்லாம் நான் துஷ்பிரயோகம் செய்து உங்களை கொலை செய்து விடுவேன். என்னால் கொல்ல முடியும், அந்த அளவிற்கு எனக்கு அதில் ஆற்றல் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்க, இங்கிருந்து ஒரு ரூபாய் நான் எடுத்து செல்லவில்லை.
என்னுடைய ரூபாய் முழுவதையும் என்னுடைய வீட்டின் அதனுடைய தலைவாயினுடைய கதவுக்கு கீழால் நான் அதை அந்த பூமியை தோண்டி அதிலே புதைத்து வைத்திருக்கிறேன், அதை எடுத்து நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்று சுஹைப் அவர்கள் சொல்லிவிட்டு மதினாவிற்கு போவார். மதினாவிற்கு போய் முதலாவதாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திப்பார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரபிஹ சுஹைப், சுஹைபே, சிறந்த லாபத்தை ஈட்டிக் கொண்டீர்கள், சிறந்த வியாபாரத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுவார். இவர் இங்கு செய்துவிட்டு சென்ற இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த சம்பவங்கள் எல்லாம் மதினாவிற்கு இவர் போய் சொன்னால்தான் தெரியும் அவ்வளவு வேகமாக இவர் சென்றிருக்கிறார். ஆனால் போனவுடன் இந்த செய்தியை சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சுஹைபு கேட்கிறார், உங்களுக்கு யார் இதை சொன்னதுன்னு கேட்பார். உன்னை பத்தி விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனமாக இறக்கிவிட்டான். வமினன் நாசி மையஸ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லாஹ், அவர்களுடைய உயிரை அவர்களுடைய பொருளை அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிப்பதற்கு தயாராகிவிட்ட மனிதர்களும் உங்களிலே இருக்கிறார்கள் என்று உன் சம்பந்தமாக அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய வசனத்தை அருளி இருக்கிறான் என்று எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அதே மாதிரி பெண்கள்ல எடுத்தோம்னு சொன்னா, பெண்கள் ஆண்கள் போவது என்பது ஏதோ போயிடுவாங்க. பெண்கள் சில நேரங்களிலே தனித்து விடப்பட்ட பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஹதரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சல்மா, அபூ சல்மா, அபூ சல்மாவுடைய மனைவி உம்மு சல்மா, இந்த ரெண்டு பேரும் அவர்கள் முன்பே ஹிஜ்ரத்துக்காக வேண்டி வெளிக்கிளம்பி சென்றவர்கள் தான். ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக திரும்ப மக்காவிற்குள் வந்து அந்த எதிரிகளிடத்திலே பிடிபட்டுக் கொள்வார்கள். பிடிபட்டு கொண்டால் இவர்களை கடுமையாக அடித்து நோவினை செய்வார்கள். மக்காவில இருந்த நிறைய முஸ்லீம்கள் மதினாவுக்கு போயாச்சு. இப்போது இவர்கள் நிராகரிப்பாளர்களிடத்திலே அந்த எதிரிகளிடத்திலே சிக்கிக் கொண்டார்கள். சிக்கிக்கொண்ட இவர்கள் இவர்களை மதினாவிற்கு போவிடாமல் இவர்கள் தடுத்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே ஒரு நாள் ரகசியமாக இரவு நேரத்திலே ஒரு ஒட்டகத்தை தயார் செய்து கணவனும் மனைவியுமாக அதில் பிரயாணிக்க முற்படும் பொழுது அந்த அபூ சல்மாவுடைய குடும்பத்தினரும் வந்துருவாங்க, உம்மு சல்மாவினுடைய குடும்பத்தினரும் வந்துருவாங்க. வந்து என்ன செய்வாங்க, இவங்க கையில ஒரு பச்சிலம் குழந்தை இருந்தது. அப்போதுதான் பிறந்து ஆறு மாதங்கள் ஆகி இருந்த அந்த குழந்தை, அந்த குழந்தையை பிடுங்கி வச்சுக்கிட்டு இப்போ போங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, எங்கள் குழந்தை குழந்தைய கொடுத்துருங்க, இந்த குழந்தைய நாங்கள் விட்டுட்டு போகிறதுக்கு இல்லைன்னு கேட்பாங்க. இவர்கள் குழந்தையை இழுக்க, இது இது இதற்கிடையிலே பெண் வீட்டு சார்பாக நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்ல உம்மு சல்மாவுடைய குடும்பத்தினர்கள், அபூ சல்மாவுடைய குடும்பத்தினர்கள் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று அந்த குழந்தையை அங்கும் இங்குமாக இழுத்து அந்த குழந்தையினுடைய கா இரண்டு கால்களும் தொல தொலவென்று ஆகி தொங்கி போய்விட்டன. இரண்டு கைகளும் கலண்டு போய் நிற்கிறது. ஆறு மாத குழந்தை. இப்படியாக அவர்கள் அந்த குழந்தை ஒரு சீரியஸான கண்டிஷனுக்கு போனதற்கு பின்பாக அந்த குழந்தையை சரி நீங்க எடுத்துட்டு போங்க என்று கொடுத்து அனுப்புவார்கள். இவ்வாறு எடுத்துக்கொண்டு போய் மதினாவை போய் சேர்ந்து அடைந்து அவர்கள் அந்த குழந்தையை அந்த ஊனத்தோடு அங்கு வளர்த்து வந்தார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி பல வகையான துன்பங்களுக்கு மத்தியிலே தாங்கள் வாழ்ந்த பூமியை விட்டுவிட்டு, தாங்கள் தங்களுடைய சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு நிராயுத பாணிகளாக இங்கிருந்து சென்றார்கள் அல்லவா? இவர்களுடைய இந்த பொருட்களை இவர்கள் விட்டு சென்றதிலே இவர்களுக்கு யாருக்கும் எந்த மன வருத்தமும் இல்லை. தொலைஞ்சு போதும், நமக்கு ஈமானை பாதுகாத்தால் போதும் என்றுதான் மதினாவில் தஞ்சமடைந்தார்கள். ஆனால் மதினாவிற்கு போனதற்கு பின்பாகவும் முஸ்லிம்களை முழுவதுமாக அழித்தொழிக்க வேண்டும் என்று அபூஜஹல் திட்டமிட்டான். அபூ சுஃபியானுடைய ஒரு வியாபார கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம், அதாவது அவர்கள் ஆறு மாதத்திற்கு தேவையான ஒரு உழைப்பை செய்வதற்காக வேண்டி, பொருள் திரட்டுவதற்காக வேண்டி வியாபாரம் வியாபார கூட்டத்தை நாற்பது ஒட்டகங்களோடு அபூ சுஃபியான் செல்வார். இவ்வாறு அவர் போறாருங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஜஹல்ட்ட ஒரு திட்டம் இருக்கு, முஸ்லீம்களை அழித்து விட வேண்டும், முழுவதுமாக அவர்களிடத்திலே போர் செய்து அவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்ற திட்டம் இருக்கிறது. நம்முடைய பொருட்களை எடுத்துக்கொண்டுதான் இவர்கள் செல்கிறார்கள். மக்காவில் எல்லாம் முஸ்லீம்கள் விட்டுவிட்டு வந்தார்கள் அல்லவா, இவர்களுடைய இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டுதான் இவர்கள் திரும்ப முதலீடு செய்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். ஆகவே அவர்களிடத்திலே நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டும், நமக்குண்டான பொருளை நாம் பெற முடியுமா என்று நாம் யோ திட்டம் தீட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானை வழிமறித்து பேசுவதற்காக வேண்டித்தான் சென்றார்கள், போருக்காக வேண்டி செல்லவில்லை. போருடைய நோக்கம் இல்லை. நபிமார்கள் யாரும் போர் செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் போர் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவர் நபிமார்களை அனுப்பிய நோக்கத்தை சொல்லும் பொழுது இவர்கள் போராடி ஜெயிப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. நீங்கள் முஸ்லிமாகி முஸ்லிமாக ஆகாவிட்டால் உங்களை கொன்று விடுவோம் என்று பயமுறுத்தக்கூடியவர்கள் அல்ல. மாறாக எப்படிப்பட்ட மார்க்கம் இது? இந்த மார்க்கத்திலே நிர்பந்தம் என்பது கிடையாது. இந்த மார்க்கத்திலே லா இக்ராஹ ஃபித்தீனி, மார்க்கத்திலே நிர்பந்தம் என்பது கிடையாது. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்குரியது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்குரியது, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்குரியது. லா தசுப்புல்லதீன லா தஸ், நீங்கள் பிற பிற மத கடவுளர்களை நீங்கள் ஏசாதீர்கள், அவர்களை மனம் நோகும்படி பேசாதீர்கள், யாரையும் வற்புறுத்தாதீர்கள். அவரவருடைய மத வழிபாட்டுக்கு நீங்கள் சரியான முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களுடைய வழியிலே நீங்கள் விட்டுவிடுங்கள் என்றுதான் குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிறது. அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்பந்தமாக அவர்கள் மீது போர் திணிக்கப்பட்டது. திணிக்கப்பட்டதை எதிர்கொள்ளுமாறு அல்லாஹு தாலா சொன்னான். முதல் குர்ஆனுடைய வசனம், உதின லில்லதீன யுகாத்தலூன பி அன்னஹும் ஸுலிமு வ இன்னல்லாஹ அலா நஸ்ரிஹிம் லகதீர். முஸ்லிம்களை அநீதிக்கு ஆளாக்கப்பட்டதினால், முஸ்லிம்கள் பாதிப்புக்கு உள்ளான ஆளாக்கப்பட்டதினால், உட்படுத்தப்பட்டதினால் அவர்களுக்கு போர் செய்வதை நாம் அனுமதி அளித்து விட்டோம், அவர்களுக்கு அல்லாவின் புறத்திலிருந்து உதவி செய்யப்படும் என்ற குர்ஆனுடைய வசனத்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக, நாற்பது வயசுல அல்லாஹு தாலா நுபுவத்தை தந்தான். பதினைந்து ஆண்டு காலத்திற்கு பின்பாக அவர்களுக்கு அல்லாஹு தாலா போர் அனுமதியை தந்தான். இந்த போர் அனுமதி எப்படிப்பட்ட அனுமதி? போர் இவர்கள் தொடுக்கக்கூடிய அனுமதி அல்ல. யாராவது போர் செய்ய வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்துவது, எதிர்கொள்வது என்பதுதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியாக இந்த சஹாபா பெருமக்களுக்கு தரப்பட்டது. இதை அந்த சஹாபாக்கள் எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், போருக்கு அழைக்கப்பட்டால் தந்தையும் மகனும் நான் போறேன் நான் போறேன் என்று தகப்பன் சொல்வார், இல்லை நானே போவேன் என்று மகன் போவார். இப்படி வீடுகளிலே அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து அவர்கள் எதையும் சிந்திக்காமல் அல்லாஹுடைய திருப்பொருத்தமே மேலானது என்பதை முன்னிறுத்தி போருக்கு போனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? போரிலே அவர்களுக்கு பேராசை ஏற்பட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுடைய பாதையிலே தங்களை அர்ப்பணித்து விடுவார்களோ, ஜிஹாது செய்வார்களோ, கொல்லப்படுவார்களோ, இப்பேற்பட்ட ஷஹீதுகளுக்கு அல்லாஹு தஆலா கேள்வி கணக்கு இல்லாத சொர்க்கத்தை தருகிறான். கேள்வி கணக்கில்லாத சொர்க்கத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த நற்பேரை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த சஹாபா பெருமக்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணிப்பதை சர்வ சாதாரணமாக, நம்முடைய கணக்கிலே நாம் ஒரு இன்பத்தை அனுபவிப்பதற்கு எவ்வளவு நாம் ஆசைப்படுவோமோ அதுபோன்று போரை அவர்கள் விரும்பினார்கள், உயிர் தியாகத்தை விரும்பினார்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு முறை அல்ல, திரும்ப திரும்ப எங்களுக்கு உயிர் கொடுத்து அல்லாஹு தாலா திரும்ப எங்களை மூத்து மூத்தாக்க மாட்டானா, எங்களை ஷஹீதாக்க மாட்டானா என்று சஹாபா பெருமக்கள் ஆசை கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்டு இப்படி சொல்கிறார்கள். அல்ல, அதாவது ஐயுல் அஅமாலி அஃதல், ஐயுல் அஅமாலி அஃதல், அமல்களிலேயே சிறந்தது எது? ஈமானும் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொள்வது. சும்ம மாதா யா ரசூலல்லாஹ், அதற்கு பின்பாக எது? அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வது. சும்ம மாதா யா ரசூலல்லாஹ், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஃபில் ஜன்னா, லைஸ லஹு லைஸ லஹுல் ஜன்னா. ஹஜ்ஜு ஹஜ்ஜு மப்ரூர் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே, இது அதற்கு பின்பாக சிறந்ததாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அன்பானவர்களே, நம்முடைய காலத்தில் ஜிஹாத் என்ன தெரியுமா? நமக்கு ஜிஹாத் இருக்கு, ஜிஹாத் இல்லாம இல்லை.
யார்கிட்ட ஆர்எஸ்எஸ்கார்கிட்ட போய் சண்டை போடுறதா? இல்லை, அதுவல்ல. நமக்குண்டான ஜிஹாது என்பது நஃப்ஸோடு போராடுவது. ஆத்மா நமக்கு நமக்கு கெட்ட செயல்களை தூண்டுகிற நஃப்ஸ் இருக்கிறது அல்லவா, இந்த நஃப்ஸை எதிர்த்து நிற்பது, பாவங்களை எதிர்த்து நிற்பது, நன்மை செய்கள் நன்மைகள் செய்வதற்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த தடையை எல்லாம் உடைத்து நாம் சைத்தானை சைத்தானை முறியடித்து நல்லவர்கள் செய்தால் நாமும் ஜிஹாது செய்தவர்கள் தான். நமக்கு இதுதான் ஜிஹாத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த முறையிலே நம்முடைய நஃப்ஸை நாம் வழிபட செய்வதற்கு, நமக்கு வழிபட செய்வதற்கு, நஃப்ஸை எதிர்கொள்வதற்கு, சைத்தானை எதிர்கொள்வதற்கு, பாவங்களை விட்டு விலகி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நற்தௌஃபீக் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرف القرآن وأكرمنا بكرامات نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم طهر قلوبنا بنورك ونور قلوبنا بنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا، وكلنا وليا وكلنا حفيظا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.